ஆடு மாடு மேய்த்தல் தொழிலடா எங்கள் வாழ்க்கை முறையடா எங்கள் கலாச்சாரம் பண்பாடடா மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் கோவை ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் அவனுடைய மூத்தர் இல்லாமல் எப்படா மண்ணு வளமான மண்ணா மாறும் மடப்பல மடப்பல அவனுக்கு தெரியுது கேரளாவிற்கு மலையாளிக்கு வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கொடுத்து என் சாணியை எடுத்துட்டு போறேன் என் புழுக்கை அள்ளிக்கிட்டு போறேன் லாரி லாரியில் இந்த ஆடு மாட்டுக்காவது ஓட்டுரிமை கொடுத்து விடுறா எங்களுக்கு அதாவது போட்டு விடுங்க அதுக்காக ஏன்னா அதுக்கு தெரியும்ல மாட்டு கறி முற்போக்கு ஆடு மாடு மேய்க்கிறது பிற்போக்குன்னு அது சரிதான் அது மேய முன்னாடி போகும் நாங்கள் பின்னாடி இருப்போம் அதனால அதை பிற்போக்கு இதன் திங்கிறவே முன்னாடி கறியை வச்சு தின்னுக்கிட்டு இருப்போம் அதனால அது முற்போக்கு ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு அதை கலட்டது அடிமை சின்னம் அது விலங்கு பெண்ணுக்கு அடிமை சின்னம்

பெருமைமிக்க வீரப் பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்கும் அவரோடு களத்திலே பிரியாது நின்ற தளபதிகள் நம்முடைய பாட்டன்கள் கருப்பன் சேர்வைக்கும் குணாலன் நாடாருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் ஒவ்வொரு முறையும் நம் பாட்டனின் சிலை இருக்கிற இடத்திற்கு சென்று வணக்கத்தை செலுத்துவது வழக்கம் ஆனால் இன்று இந்த போராட்டத்தை நடத்துவதென்று குறித்து விட்ட பிறகு அங்கு செல்ல முடியவில்லை ஆனால் இந்த நிலமெங்கும் தீரனுடைய நிலம்தான் அதனால் இந்த இடத்திலிருந்தே எங்களுடைய பாட்டனாருக்கு நாங்கள் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் இங்கே பேசிய என்னுடைய தம்பிகள் எல்லாம் மேச்சல் நல உரிமையை பற்றி தெளிவாக எடுத்து விளக்கி பேசினார்கள் நிறைய செய்திகளை பகிர வேண்டிய தேவையும் இல்லை அதற்கு நேரம் இல்லை மாடுகள் பசியோடு அங்கே காத்து கொண்டிருக்கிறது அதை மேய்ப்பதற்கு நாங்கள் செல்ல வேண்டும் பெரிய கோரிக்கை ஒன்றுமில்லை இரண்டாயிரத்தி ஆறு அவர்கள் கொடுத்த அவர்கள் கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை செயல்படுத்த சொல்லித்தான் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம் அறிவார்ந்த தமிழ்ச்சமூக சமூக மக்கள் எண்ணிலுமிலையின் தம்பி தங்கைகள் உலக நாடுகளில் எல்லாம் எப்படி ஆட்சி நிர்வாகம் நடக்கிறது என்பதை பார்க்கிற நீங்கள் இது வெறும் ஆடு மாடு என்று கருதுகிறார்கள் நீரின்றி அமையாது உலகு என்று நம்முடைய வல்லுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் சொல்லுகிறார் அது எவ்வளவு தூரம் உண்மையோ அப்படி நீரின்றி அமையாது உலகு அதுபோல காடின்றி காடின்றி அமையாது நீர் ஆடும் மாடுமின்றி அமையாது காடு இந்த இயற்கையின் சுழற்சி முறையை எண்ணிலும் இளைய என் தம்பிதங்கிகள் அறிந்து கொள்ள வேண்டும் ஆடு மாடுகள் அங்கு சென்று மேய்வதால் காடு வளப்படும் அங்கே இதே குரங்கணியில் தீ பற்றி எரிந்ததே அதுபோல காடு பற்றி எரிவது தடுக்கப்படும் தீயின் தொடர்ச்சியின்றி அது அந்தந்த இடத்திலே நின்றுவிடும் கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டு பகுதியில் வைத்திருக்கிறார் அவர் அந்த காடில் தீ பற்றி எரிந்து விடக்கூடாது என்பதற்காக நூறு மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த பொருட்களை மேய விடுகிறார் ஏன் அவருக்கு அவர் செய்கிறார் அவருக்கு அறிவு இருக்கிறது தெரிகிறது அவர் செய்கிறார் இத்தனை என் பிள்ளைகள் இவ்வளவு கேள்விகளை எழுப்பினார்களே எங்கள் ஐயா கெண்ணடி என் தம்பி இளஞ்செலியன் என் தம்பி துறைமுருகன் எல்லோரும் இங்கே மலையை இதே குரங்கனியில் அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே இதே குரங்கன் இதே தேனியிலே நியூட்ரோ ஆய்விற்காக மலையை எடுத்துக் கொடுத்தவர்கள் இவர்கள் தான் இந்தியாவில் எவ்வளவோ மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலைக்கு ஏன் வந்தார்கள் ஐம்பதனாயிரம் டன் எடை உள்ள வெடிமருந்துகளை வைத்து நாங்கள் மலையை தகர்ப்போம் அதில் கொடுத்து நாம சொல்லல அந்த ஆய்வில் அவங்க சொல்றாங்க அவங்களே சொல்கிறாங்க லட்சம் டன் எடை உள்ள தூசை காற்று மண்டலத்திலே கலக்கும் ஐம்பதனாயிரம் டன் மலையை தகர்த்தா என்னாகும் கல்குவாரிகள் என்கிற பெயரிலே வெடியை வைத்து பாறைகளை தகர்த்து என் தாயின் மாரை அறுத்து காசாக்கி கொண்டிருக்கிறார் ஆனால் என் ஆடும் மாடும் இந்த ஓரத்தில் போய் இந்த புள்ளை செடியை பூண்டை சாப்பிடுவதில் மலை நாசமாகிவிடும் என்கிறார்கள் இது யாராவது யாராவது ஏற்கும்படி இருக்குதான் பாருங்க ஏற்கும்படி இருக்குதா இது யாரு செய்வா இது மலையை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய மாடும் ஆடும் போய் அதற்குள்ளே மேய வேண்டும் இதை தவிர வேறதுக்கு வழி கிடையாது எங்களுடைய ஐயா அந்த எல்லாம் அடித்த வனத்துறை அதிகாரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்துத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள் கேரளாவுக்கு செல்லுங்கள் அங்கே எப்படி மலைகள் மரங்கள் காடுகள் பராமரிக்கப்படுது அதுபோல இது இருக்கா இப்படி இருக்கா நம்ம நாட்டில் இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மாடுகளுக்கு மேலே இருந்தது மலை மாடுகள் இந்த இன்னைக்கு என்னவா இருக்குது ஐயாயிரம் பத்தாயிரம் மாடுக்கு குறியிடுச்சு இப்போ எங்கள் அண்ணன் இங்கே வந்திருக்காரான்னு தெரியல என்னுடைய சொந்த அண்ணன் பாலா பாறையில் ஐநூறு மாடுகள் வச்சுருந்தார் நேற்று சொறார் தம்பி எல்லாத்தையும் வித்துட்டேன்டா நூறு மாடு தான்டா இருக்குது ஏன் நான் மேய்க்கிறதுக்கு இட அந்த அதிகாரிகள் ஒரே நெருக்கடி கண்காணிப்பு சிசிடிவி கேமரா வச்சு ஒரே தொல்லையாக இருக்குடா அதனால் வித்துட்டேன்டன் இப்படி ஒரு அறம் சார்ந்து வாழ்கிற மக்களை நாங்கள் பார்த்தீர்களா இந்த மாடுகளில் பாலை பீச்சு கூட நாங்கள் விற்கிறது இல்லை அதில் எங்கள் அண்ணன்லாம் பால் ஒரு சொட்டு கூட கறக்க மாட்டார் கண்ணுக்குட்டி தான் குடிக்கும் யாராவது ஜல்லிக்கட்டுக்கு கண்ணுக்கு காலை வேணும்னா கண்ணுக்குட்டி வாங்கி போவாங்க கொடுப்பார் யாராவது குழந்தை பிறந்த தாய்க்கு வந்து பால் வத்து வரலை சா பால் இல்லை பத்தலைன்னா அந்த மாட்டை கண்ணுக்குட்டியோடு கொடுத்துருவார் அந்த பிள்ளை வளர்ந்த பிறகு அந்த கண்ணுகுட்டியும் மாட்டை கொண்டாந்தான் அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க இப்படி அறம் சார்ந்து வாழ்கிற ஒரு இனக்கூட்டத்தை எங்கேயாவது பார்த்துருக்கிய இங்கே உட்காந்துருக்க எங்களுடைய கீதாரிகள் எங்களுடைய ஆயர் குடிகள் எங்கள் அண்ணன் நீ கோனார் தான் நாங்கள் ஆயிரங்கள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறோம் வச்சுக்கடா பைத்துக்கிறப்பில்ல அப்போ ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் ஆடு மாடு மேய்க்கிறேன் எங்கள் கோனாரடா டே துதந்தா காட்டு நாய்க்கு இருக்கிறாரு எங்கள் அண்ணன் கண்ணேன் ஒரு தடவை எங்கள் அண்ணன் உனக்கு தெரியாது எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாரு நான் தெனோ எங்கள் அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்கள் அண்ணி சாப்பாடு கொடுத்து வந்துருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு பத்தாயிரத்தை இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுட்டேன் பதறி துடிச்சு என்ன காரியம் பண்ணிட்ட வைப்பாங்கட்டு வைப் என்ன காசை கொடுத்துக்கிட்டு நீ என்ன காசால் இந்த இருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டுக்கட்டா எடுத்து போடுறாப்புல இதுல இருந்து கட்டுக்கட்டா எடுத்து போடுறாப்புல எல்லாம் ஏன் என் பிள்ளைய போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்ல இப்படி சாணி காசுப்பா நான் கேட்டேன் எங்க அண்ணன்ட்ட என்னதானே வருமானா நீ பாலும் பிச்சை மாட்டுற இதுவும் பண்ண மாட்டுற சாணி இருக்கலப்பா சாணி இவன் இவன் என்ன எங்களுக்கு என்ன தரான் அவன் போடுற கழிவு காசுடா எனக்கு காசுடா காசு உனக்கு என்னடா தெரியும் உனக்கு உரம்னா என்னன்னு தெரியுமாடா ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் அவனுடைய மூத்த இல்லாமல் எப்படா மண்ணு வளமான மண்ணா மாறும் மடப்பல மடப்பல தரையில் விழுந்து மக்கி மண்ணோடு மண்ணாக போற இளைதலை கழிவு ஆடு மாட்டு தான்டா மண்ணின் உரம் வளம் பைத்தியக்காரா கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் உருவாகி மண்ணை வளப்படுத்தும்டா வளப்படுத்தும் அவனுக்கு தெரியுது கேரளாவிற்கு மலையாளிக்கு வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கொடுத்து என் சாணியை எடுத்துட்டு போகிறான் என் புழுக்கை அள்ளிக்கிட்டு போறேன் லாரியில கருமத்தை வேரலை ஒட்டி எனக்கு விஷத்தை விலையை வச்சு கொடுக்குறேன் இப்படி ஒரு நாடு எங்க பார்த்துருக்கியா நீ அவனுக்கு இருக்கிற அறிவில் ஒரு அறவாசி இவனுக்கு இருக்கப்படாதா பதினஞ்சு வருஷமா கத்திரம்படா முச்சந்தில நின்று நின்று ஓ அண்ணும் கிடையாது மறுபடியும் இந்த கார் கருமாதி பிடிச்சவனுக்கா ஓட்டை போட்டு எங்களை ரோட்டில் போட்டு போயிடும் அதுதான் கோவத்தில் இந்த ஆடு மாட்டுக்காவது ஓட்டு உரிமை கொடுத்து விடுறான் எங்களுக்கு அதாவது போட்டு விடுங்க அதுக்காக ஏன்னா அதுக்கு தெரியும்ல கொடுமை உலகமெங்கும் இவர்கள் அந்நிய முதலீட்டை ஈட்டு வர எத்தனை நாடுகளுக்கு செல்கிறார்கள் அந்த நாடுகள் எல்லாம் அந்த நாடு எப்படி மேச்சல் நிலங்களை உருவாக்கி கால்நடைகளை பராமரித்து செல்வத்தை பெருக்குகிறது பொருளாதாரத்தில் தண்ணீர் மேம்படுது என்று தெரிய வேணாமா பிரேசில் என்ன அமெரிக்கா என்ன ஆஸ்திரேலியா என்ன டென்மார்க் என்ன இந்த நாடுகள் எல்லாம் எதிலில் வளத்தை பெருக்குகிறது எதிலே மாட்டுக்கறி ஏற்றுமதி பால் ஏற்ப ஏற்றுமதி பால் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் பால் கோவா சீஸ் இந்த மாதிரி பொருள்களில் தான் அவன் அதிகமாக சம்பாதிக்கிறான் என் தம்பி துறை கூட சொன்னான் மாட்டு கருதிங்கிறது முற்போக்கு ஆடு மாடு மேய்க்கிறது பிற்போக்குன்னு அது சரிதான் ஆடு மாடுகள் முன்னாடி போகும் நாங்கள் பின்னாடி இருந்து பற்றிக்கிட்டு போவோம் அதனால அது பிற்போக்கு அது மேய முன்னாடி போகும் நாங்கள் பின்னாடி இருப்போம் அதனால அது பிற்போக்கு இவன் திங்கிறவே முன்னாடி கறியை வச்சு தின்னுட்டு இருப்போம் அதனால அது முற்போக்கு இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அறிவாளிகள்னு பேர் அந்த நாட்டில் அறிவாளிகள்னு பேர் கேவலம் கேவலம் எங்கே பொருளாதார இருக்குன்னு தெரியாமல் சாராயத்து வித்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு எங்களை ஆத்தாள பண்ணி சாகடிச்சுகள் காடாக்கி போயிட்டேன் காடாக்கி போயிட்டேன் ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு அதை கலட்ட அடிமை சின்னம் அது விலங்கு பெண்ணுக்கு அடிமை சின்னம் என்னன்னா அதனால் அதை கடைப்பிடிக்கிறாங்க அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டாங்க குடிக்க வச்சு சிங்களத்துல சிங்களத்தை இலங்கையில சிங்களம் எங்களை குண்டு ஓட்டு கொன்னான் அது இனப்படுகல இவன் குடிக்க வச்சு கொள்றான் இதுவும் இனப்படுகல அவர் ஒன்றரை லட்சம் பேரை ஒரே ஆண்டு கொண்டான் இந்த நாட்டை இந்த நாட்டை என் முன்னவர்கள் கண்ட கனவின் வழி நடந்து என் உயிர் தலைவன் கொண்டு வந்து துவந்து நின்ற கனவை அதை அப்படியே என் தலைவனின் வழியே பாதை அவன் மொழியே கீதை என்று பின்னடக்கிற அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தை தமிழர் தேசிய நிலத்தை இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம் நீ பார்த்துக்கிட்டு ஐந்தே ஆண்டுகள் ஆக சிறந்த நாடாக மாற்றுவேன் அவ்வளவு திட்டங்கள் சிந்தனைகள் எல்லாம் கோடி கனவு கொண்டோம் அதை நிறைவேற்ற கூடி வாருங்கள் ஓடி வாருங்கள் எம் மக்களை என்று ஒரு ஊராக கத்தி வருவதற்கு காரணம் அதுதான் அவனுக்கு தெரியாது ஆடு மாடுன்னா என்னமோ நினைச்சிருக்கான் இது இன்னைக்கு இல்லைடா என் தம்பி சீமான்னு சொன்ன மாதிரி முல்லை நில ஆதியில காடுகள்ல நாங்க வாழத் தொடங்குற போது மலையிலிருந்து கிளறியிருந்து காடுகளில் வாழத் தொடங்குற போது செஞ்சதுராது ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்லடா எங்கள் வாழ்க்கை முறையிடா எங்கள் கலாச்சாரம்டா பண்பாடடா பண்பாடடா உலகத்துல நான் யாருன்னு வர்றான் எத்தனையோ இனங்கள் இருக்குடா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வச்சு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரையிடா நாங்க குடும்ப அட்டையில குடும்ப அட்டையில ரேஷன் கார்டில மாட்டு பேர செத்த மரபன் நாங்க தான்டா நாங்க தான்டா அந்த மரபினன் வைத்தியக்காரப்பல பற எவ்வளவு பெரிய ஆண் மக்கள் வீரனும் அடைக்க முடியாத அடங்காத காலை துள்ளி போகும்டா என் தங்கச்சி வந்து அப்படி கையை காட்டணும்னு ஓடியாருமுடா செல்லமா ஓடியாருமுடா வைத்தியக்கார என்னமோ இவங்க இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்னும் இல்ல சிக்கிக்கிட்டோம்டா இவங்க கிட்ட முட்டாப்பைய கொடுத்தது கிட்ட சிக்கிக்கிட்டோம் இப்போ தப்பிக்க ஒரே வழி இருக்குது அவங்களுக்கு போராட தெரியல இத்தனை கொம்பை வச்சுக்கிட்டு சும்மா தெரியலான் இல்லைன்னா குத்தி பேத்து விட்டுருப்பான் புறப்போ இல்லை அவனுக்கு தெரியல அவனுக்கு தெரியல கூர்மையான கொம்பு இருக்கிறத மறந்துட்டு தான் அது பண்டித்துக்கு தெரியுது அது மாதிரி தான் நாங்களும் இப்படி மேச்சல் நிலம் என்பது எங்கள் உரிமை நீங்கள் சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டு கிடிச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்திலையும் இந்த சட்டத்தை செயல்படுத்தலமே எழுறான் நீங்கள் எல்லா சட்டத்தையும் அப்படியே கடைப்பிடிச்சு செயல்படுத்துகிற மாதிரி நீங்கள் இதை வந்து இந்த இந்த மேய்ச்சல் உரிமையை தடுக்கிறீங்க எங்க பிள்ளைகளை அடிக்கிறீங்க அன்னைக்கெல்லாம் ஐயாவை தள்ளி விடுற அவங்க ரெண்டு பேரை போட்டு அடிச்சிருக்கீங்க நீங்க இது எந்த வழியில நியாயம் எந்த வழியில் இது சரி இது இப்ப இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் அப்படி நிரந்தரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாமேனும் நினைவா ரொம்ப நாள் இந்த அதிகாரம் இருக்கும்னு நினைச்சா ஆடாத ஒரு நாள் வீதியில் நிற்கிற எங்க கிட்ட அதிகாரம் வரும் நீ அதிகாரத்திற்கு நீ ஒரு நாள் வீதிக்கு வருவ அப்புறம் நீ என்ன விடுவ நீயே திறந்து விட்டு போய் மேய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவேன் அந்த கால ரொம்ப நாள் இல்லை ஆறு மாசத்துல உருவாக்குவோம் ஆறே மாதத்தில் பாது அறிவார்ந்த தம்சமக சொந்தங்களே பாதுகாப்பு கொடுத்துருக்கிற காவல்துறை பெருமக்களை உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நாங்கள் மாடு ரொம்ப நேரமாக காத்திருப்பதால் மாடு மேய்க்க செல்கிறோம் நிறைய செய்திகள் நிறைய நம் பகிர்ந்து கொள்ளலாம் பரிமாறிக்கொள்ளலாம் இது அவர்களுக்கான போராட்டம் அவர்களோடு நின்று போராடுவதான் சரி வணக்கம் மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்கு எஸ்என்எஸ் இன்ஸ்டியூஷன் பாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்து எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் ஸ்கூப் I said, oh, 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 sale. Camera that fits in your palm and captures for beyond all new Vivo X200 EFE. Pre book now.